நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ ஊட்டியில் பைன் ஃபாரஸ்ட் வந்திருக்கேன் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதான் பைன் ஃபாரஸ்ட். ஃபுல்லாக பைன் மரங்களாக இருக்கும் நண்பர்களே. ஊட்டிலேயே மிக பிரபலியமான டூரிஸ்ட் ஸ்பாட்டு இந்த பைன் ஃபாரஸ்ட். இது ஊட்டியிலேருந்து தலகுந்தா போகிற வழியில் இருக்குது நண்பர்களே. இந்த பைன் மரம் வந்து 10 மீட்டர்லேருந்து 80 மீட்டர் உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. இது ஏகப்பட்ட ஹிந்தி படங்களில் ஷூட் பண்ணியிருக்காங்க நண்பர்களே. அதனால் ஹிந்திக்காரங்க நிறையா பேர் இங்கே வந்துட்டுருக்குறாங்க. தமிழ் படமும் ஏகப்பட்ட பாட்டுகள் இங்கே எடுத்திருக்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னா ஏகப்பட்ட குரங்கு வகைகளை பார்க்கலாம் நண்பர்களே. மற்றும் வனவிலங்குகள்லாம் இருக்குது. அதிகமாக பட்டாம்பூச்சியை பார்க்கலாம் இங்கே வந்தீங்கன்னா. இங்குள்ள பைன் மரங்கள் வந்து சில மரங்கள் 1000த்துலேருந்து 4000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கெல்லாம் பைன் மரங்கள்லாம் வரிசையாக நட்டுருக்குறாங்க. பார்த்தாலே அழகிய காட்சி தான். ஏகப்பட்ட ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அருமையான இடம் இருக்குது. இந்த பைன் மரத்தை தாண்டி கீழே இறங்குனீங்கன்னா அழகான ஏரி இருக்குது நண்பர்களே. அந்த ஏரியிலேயே ஏகப்பட்ட படங்கள் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. காதல் பரிசில் கமலஹாசனும் ராதா அம்பிகா பாடுற பாட்டுகள்லாம் இங்கே எடுத்திருக்கிறாங்க. அந்த ஏரியில் தான் ஷூட்டிங் எடுத்திருக்கிறாங்க. நாங்கள் போனது ஜூன் மாதம் அப்படிங்காட்டி கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருந்துச்சு நண்பர்களே. ஏப்ரல் மேலே போனீங்கன்னா கடுமையான கூட்டம் இருக்கும். செப்டம்பர் அக்டோபரில் போனீங்கன்னா இன்னும் மரங்கள்லாம் பச்சையாக இருக்கும், நல்லா சில்லுன்னு இருக்கும், பார்க்குறக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த சீசனில் ஆஃப் சீசனில் போனீங்கன்னா இந்த பைன் ஃபாரஸ்ட்டு அருமையான இடமா இருக்குது நண்பர்களே. நீங்கள் சுற்றி பார்க்குறக்கு. கொடைக்கானல் இருக்கிறத விட இங்கே ஊட்டியில் ரொம்ப பெருசு இந்த பைன் ஃபாரஸ்ட்டு. மேலேருந்து கீழே வரைக்கும் நடந்து போகலாம். மரங்கள் வந்து கிட்டத்தட்ட 80 மீட்ரு உயரம் இருக்குது. இங்கே சில வகையான குரங்குகள் வாழ்ந்துட்டுருக்கு நண்பர்களே. இங்கே போனீங்கன்னா எல்லா டைப்பையும் பார்க்கலாம். நம்ம ஊட்டியில் 4 நாள் தங்கியிருந்தோம். அதனால் ரிலாக்ஸாக ஒவ்வொரு இடத்தையும் ஒரு நாளைக்கு 2 இடம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். பைன் ஃபாரஸ்ட்டும் நம்ம ஏகப்பட்ட நேரம் இருந்து சுற்றி பார்த்தோம். ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அருமையான இடமா இருந்துச்சு. இதுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து 30 ரூபா வாங்குறாங்க நண்பர்களே. தமிழ் படத்தோட ஹிந்தி படங்கள் ஏகப்பட்ட படம் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் பெரும்பாலும் ஹிந்திக்காரங்க வந்து ரசித்து பார்க்குறாங்க. ஒவ்வொரு படத்தை சொல்லியும் இந்த இடத்துல எடுத்தான்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் பார்க்குறக்கு ஒரே மரங்களாக இருந்தாலும் நீங்கள் உள்ளே போய் சுற்றி பார்த்தா தான் அதோட அருமை தெரியும். இயற்கையோட ரசிக்க முடியும் நண்பர்களே.
ஊட்டியெல்லாம் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 2 நாளாவது வந்து தங்கி பாருங்கள். அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த அழகும் ரசிக்க முடியும். உணவுப் பொருள் கொண்டு போனீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. இங்கே ஏகப்பட்ட குரங்கு இருக்குங்காட்டி எல்லாம் பிடுங்கிட்டு வந்துடும். அதனால் நம்ம கொடுக்கலினாலும் கடித்து வச்சிருது. அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்க. குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ரொம்ப கவனமாக வாங்க. முக்கியமாக குப்பையை போடாதீங்க. இங்கே ஏகப்பட்ட குப்பைகள் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே தூக்கி வீசிட்டு போயிடுறாங்க எல்லாத்தையும். அதனால் கூடுமான வரைக்கும் போடாமல் இருந்தீங்கன்னா சுற்றுலாத்தலங்கள்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறக்கு. நம்ம இப்போ பார்க்குறது தான் ஏரி நண்பர்களே. நம்ம பைன் ஃபாரஸ்ட் மேலேருந்து கீழே வந்தால் தான் இந்த ஏரி இருக்குது. பார்க்குறக்கே சூப்பராக இருந்துச்சு. இங்கே தான் ஏகப்பட்ட ஹிந்தி படங்கள், தமிழ் படத்தில் பாட்டெல்லாம் ஷூட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இந்த சீனை பாருங்கள், போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏகப்பட்ட படத்தில் இந்த பாட்டு சீன்ஸ் ஃபுல்லாக இங்கே தான் எடுத்திருப்பாங்க. லொக்கேஷனே அவ்வளோ அருமையாக இருக்குது நண்பர்களே. சினிமா படத்தில் பெரும்பாலும் இந்த பைன் ஃபாரஸ்ட்டும் 9th மைல்லையும் தான் அதிகமான படப்பிடிப்பு இங்கே எடுக்கிறாங்க. பார்க்குறக்கே சூப்பராக இருக்கும். ஊட்டி வந்தீங்கன்னா கட்டாயம் இந்த இடங்கள்லாம் போய் பாருங்கள். இந்த காணொலி பிடிச்சிருந்தனா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.